வணக்கம். மன அழுத்தம் உடல் மற்ற நோய்களுக்கு முக்கிய காரணமாக இருக்குது. அந்த மன அழுத்தத்தை நாம் விலகணும். அதிலிருந்து விடுபடணும்னா வர்ம பிராணயோகா இருக்குது. பொதுவாகவே மன அழுத்தம் நம்மளோட ஃப்ரீக்குவென்சி 40லேருந்து 14க்கு கொண்டு வரணும். அதாவது பீட்டா, ஆல்பா, டீட்டா, டெல்டா அப்படின்னு சொல்லுவாங்க அலைவரிசை. அந்த மன அலைவரிசை குறைக்கணும்னா ஒரு சிறந்த ஒரு பயிற்சி வர்ம பிராணயோகா. இது ஒட்டு வர்மம். இந்த பாருங்களா, அந்த சின்ன இருக்குல்ல மையப்பகுதி ஒட்டு வர்மம், கை வைக்கிற பாருங்க இதாங்க. அதே மாதிரி பொட்டு வர்மம். பொட்டு வர்மம்னு நெத்தினுடைய இந்த எலும்பு ஒரு கரு வளைய இடம் இந்த மையப்பகுதி, இதுதான் பொட்டு வர்மம். ஒன்றும் இல்லைங்க, இந்த வர்ம பிராணயோகா அந்த ஒட்டு வர்மத்துக்கும் இந்த பொட்டு வர்மத்துக்கும் ரெண்டு விரல தொட்டாலே போதும். ஒரே ஒரு நிமிஷம் தாங்க. மெதுவாக தொட்டுட்டு லேசாக கண்ணு நம்ம அறியாமே கண்ணை மூடிடுவோம். இவ்வளோதாங்க. ஒரு நிமிஷம் செஞ்சு பாருங்களா, எவ்வளோ பெரிய மன அழுத்தம் இருந்தாலும் சரி, நம்மளோட ஃப்ரீக்குவென்சி 40 இருந்தாலும் சரி, 14 ஃப்ரீக்குவென்சி, அது மன அலைச்சூழல் 14 ஃப்ரீக்குவென்சி குறைஞ்சிட்டோம்னா அந்த மன அழுத்தம் குறைஞ்சிச்சின்னு அர்த்தம். அவ்வளோதான். ஒரே ஒரு நிமிஷம் செஞ்சப்போ மன அழுத்தம் நம் உடலை ஆரோக்கியம் அனைத்து கெடுதலுக்கும் அந்த மன அழுத்தம், அதிலிருந்து விடுபட நாம் இந்த வர்ம பிராண யோகா, ஒட்டு வர்ம பிராண யோகாவை தினமும் எப்பெல்லாம் ஃப்ரீயாக இருக்கும்போதோ செஞ்சுட்டே வந்தோம்னா, பொதுவாக காலையில் 11 மணிக்கு இந்த பயிற்சி செஞ்சோம்னா நமக்கு மன அழுத்தத்திலிருந்து விடுபடலாம். உங்கள் ரவிவர்மன்.